ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் 2ஆம் தேதிக்கான ப்ரொமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கார்த்தி வீட்டில் பார்த்தீங்கன்னா பந்தகால் முகூர்த்தம் நடுறதுக்காக ரம்யா வந்து கூப்பிட்டுருப்பாங்க. ரம்யாவும் அந்த சடங்குக்கு வந்து போயிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தில் வந்து நவதானியம் எல்லாமே போடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு பூரா ஒன்று வரும். பார்த்தீங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா பெரிய அபசகுணமாக இருக்கும். இதை பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துருவாங்க. அப்போ உடனே அபிராமி வந்து கேட்பாங்க, என்ன சாமி நல்ல நேரம் அதுவுமா இந்த நேரத்தில் வந்து இப்படி நடக்குது, இதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே ஐயர் வந்து சொல்லுவாங்க, இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குதுமா, உங்கள் மருமகளையும் உங்கள் பையனையும் கோயிலுக்கு போய்ட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர சொல்லுங்கள், சாமி கும்பிட்டுட்டு வந்தால் எல்லாமே சரியாயிருமா அப்படிங்கிற மாதிரி ஐயர் வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு ரம்யா வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தாண்டி உங்களுக்கு கெட்ட நேரமே ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பாவை தான் காமிப்பாங்க. ரம்யாவோட அப்பா பார்த்தீங்கன்னா ரம்யா ரூமுக்கு போயிட்டு எல்லாத்தையுமே எடுத்து பார்ப்பாங்க, ரம்யாவோட திங்ஸ் எல்லாம். அங்கே பார்த்தீங்கன்னா கார்த்திக் யூஸ் பண்ண காக்கி ட்ரெஸ்ஸு, அப்புறம் ரம்யா பார்த்தீங்கன்னா டைரி எல்லாமே எழுதி வச்சிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை எப்போ முத முதல்ல பார்த்தாங்க, கார்த்திகை எவ்வளோ லவ் பண்ணுறாங்க, தீபாவை பழி வாங்குறது எல்லா விஷயத்தையுமே ரம்யா பார்த்தீங்கன்னா டைரியில் வந்து எழுதி வச்சிருப்பாங்க. அதை பார்த்த உடனே ரம்யாவோட அப்பா பார்த்தீங்கன்னா செம்மையாக ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ ரம்யா வந்து கல்யாணத்தை தள்ளி போடுறதுக்கு காரணமே இதனால தானா, அப்போ கார்த்திக் வந்து அந்த ரம்யா வந்து லவ் பண்ணுறாளா, போய் போய் தீபாவோட ஃப்ரெண்டு தீபாவோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சுமே ரம்யா வந்து இந்த அளவுக்கு லவ் பண்ணுறாளே, அதுவும் தீபாவை கொல்ற அளவுக்கு துணிஞ்சிருக்காளே, எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்காளே, சரி இந்த ரம்யா வரட்டும் பார்த்துக்கணும் அப்படின்னு ரம்யா மேலே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து செம்ம கோவத்தில் இருப்பாங்க. அப்போ டைரியை படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ரம்யாவும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா பார்த்தீங்கன்னா ரம்யா வரதை பார்த்துருவாங்க. என்னடா ரம்யா வர மாதிரி இருக்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த டைரியை கொண்டு போய் ட்ராவுக்குள்ளார வச்சிருவாங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரூம்லேயே ஒளிஞ்சு நிற்பாங்க ரம்யாவோட அப்பா. ரம்யாவும் பார்த்தீங்கன்னா பழையபடி அவங்க டைரியில் வந்து இன்றைக்கி என்னென்னலாம் நடந்துச்சோ அதை எல்லாத்தையுமே எழுதி வைப்பாங்க. ரம்யா எழுதி வைக்கிறத பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து நினைப்பாங்க, அப்போ இந்த ரம்யா வந்து எல்லாத்தையுமே இப்படி தான் அந்த டைரியில் வந்து எழுதி வைக்கிறாளா, அதுவும் தீபாவோட புருஷன் கார்த்திகேன்னு தெரிஞ்சு கார்த்திகே லவ் பண்ணுறாளே, தீபாவை கொல்றதுக்காக இந்த ரம்யா வந்து இத்தனை டைம் ட்ரை பண்ணியிருக்காளே அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த தீபா வந்து எவ்வளோ நல்ல பொண்ணு, அந்த தீபா வந்து இவளுக்கு ஃப்ரெண்டாக கிடைக்கிறதுக்கே இந்த ரம்யா வந்து கொடுத்து வச்சிருக்கணும், அப்படிப்பட்ட தீபாவையே அந்த ரம்யா வந்து கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாலே, இதுக்கு மேலேயும் விட்டோம்னா கண்டிப்பாக அந்த ரம்யா வந்து தீபாவை ஏதாச்சும் பண்ணிவிடுவா, அதுக்கு முன்னாடியே எப்படியாவது ரம்யா கிட்டேருந்து தீபா வந்து எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து கார்த்திகிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து யாருக்குமே தெரியாமல் தனியாக வந்து கார்த்திகிட்ட வந்து கால் பண்ணாங்க. ஆ சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்பாங்க கார்த்தியன். அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க, கார்த்தி இந்த மாதிரி நான் உங்ககிட்ட தனியாக பேசணும், நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வர முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு கார்த்தியன் கண்டிப்பாக நான் வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியும் ரம்யாவோட அப்பாவை பார்க்கறதுக்காக போயிடுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து ரம்யாவோட அப்பா கிட்டே கேட்பாங்க, சொல்லுங்கள் சார் எதுக்காக சார் என்னை வர சொன்னீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க, கார்த்தி இந்த மாதிரி எல்லாமே என்னோட பொண்ணோட விஷயத்தை பற்றி ரம்யாவை பற்றி பேசுறதுக்கு தான்ப்பா வர சொன்னேன் அப்படின்னு ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து கேட்பாங்க, அப்படி என்ன விஷயம் சார் இருக்குது ரம்யா மேடத்தை பற்றி பேசுறதுக்கு?
அதுக்கு உடனே ரம்யாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, என்னோட பொண்ணு ரம்யா பற்றி சொல்கிறதுக்கு நிறையா விஷயம் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து ரம்யா டைரியில் எழுதி வச்சிருப்பாங்களே அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து கார்த்திகிட்ட வந்து தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து ரம்யாவோட அப்பா கிட்ட கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா, அந்த ரம்யா மேடம் தான் அப்படி பண்ணுனாங்களா அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யாவோட அப்பா சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி, உன்னை எப்போ முத முதல்ல அந்த ரம்யா வந்து பார்த்தாலோ அது மட்டும் இல்லை, தீபா வந்து கொல்றதுக்கு அவள் நிறையா டைம் முயற்சி பண்ணியிருக்கா. எல்லாத்தையுமே ரம்யா பார்த்தீங்கன்னா தெளிவாக அந்த டைரியில் வந்து எழுதி வச்சிருக்கிறா. அதை நான் இன்னைக்கு எல்லாத்தையுமே நான் படிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆமாப்பா கார்த்தி, நான் சொல்கிறது எல்லாமே உண்மை தான். அதுக்கப்புறம் தான் நான் ரம்யா கிட்ட நிறையா டைம் கேட்டேன், மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருந்தா நான் எந்த மாப்பிள்ளை பார்த்தாலும் வேண்டான்னு சொன்னேன். அவள் வேண்டான்னு சொன்ன காரணமே இப்போ தான் புரியுது. உங்களை அவள் மனசில் வச்சுக்கிட்டு தான் அவள் கல்யாணமே வேண்டான்னு சொல்லியிருக்கிறா. அது மட்டும் இல்லை, இப்படியே அவளை விட்டோம்னா கண்டிப்பாக அவள் சைக்கோவா இல்லை பைத்தியமாவோ மாறிடுவா, இல்லைனா அவள் பெரிய கொலகாரியாக கூட மாறிடுவா. ஏன்னா தீபாவையே கொல்ற அளவுக்கு அவள் துணிஞ்சிட்டா. அதனால் அந்த ரம்யா வந்து சும்மாவே விடக்கூடாதுப்பா. தீபா வந்து எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு எனக்கு மட்டும்தான்ப்பா தெரியும். தீபா வந்து ரம்யாவுக்கு ஃப்ரெண்டாக கிடைக்கிறதுக்கு அவள் கொடுத்து வச்சிருக்கானா. ஆனால் அப்படிப்பட்ட தீபாவையே இவ கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டான்னா கண்டிப்பாக அந்த ரம்யாவை வந்து சும்மாவே விடக்கூடாதுப்பா. என்னோட பொண்ணுன்னு கூட நான் பார்க்க மாட்டேன். அவளுக்கு கண்டிப்பாக சட்டத்து முன்னாடி தண்டனை வாங்கி கொடுக்கணும்ப்பா. அப்போ தான் என்னோட மனசு வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து இந்த விஷயத்தை கேட்டுட்டு நேராக ரம்யா வீட்டுக்கு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா கதவு எல்லாமே உடச்சிக்கிட்டு போகிறாங்க சம கோவத்தில். அப்போ உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து கீழே இறங்கி வராங்க. என்னடா திடீர்னு சத்தம் கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரம்யா கன்னத்திலேயே பலார் பலார்னு அரைகிறாங்க. என்ன கார்த்திக் திடீர்னு வந்து அரைக்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, ரம்யா நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுனீங்க, எல்லாமே உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன். மொதல் உங்கள் ட்ராவலில் உள்ள டைரியை மொதல் நீங்கள் எடுங்க அப்படின்னு சொன்னதோட ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன கார்த்தி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே, நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, உங்களை பற்றி எல்லாத்தையுமே உங்கள் அப்பா வந்து என்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க. முதல் நீங்கள் வச்சிருக்கீங்களா டைரியை எடுங்க, அந்த டைரியை எடுத்தாலே உண்மையெல்லாம் தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்தி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, எங்கள் அப்பாலாம் அப்படி சொல்கிறதுக்கு சான்ஸே இல்லை கார்த்தி, யாரோ என்னை பற்றி உங்ககிட்ட தப்பாக சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் நீங்கள் எப்படியெல்லாம் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, கண்டிப்பாக சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, என்ன என்னை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்க, எனக்கு அப்போயே உன் மேலே டவுட் இருந்துச்சு, மைதிலி மீனாட்சி எல்லாருமே உன்னை பற்றி சொன்னாங்க, நான் தான் உன்னை சரியாக புரிஞ்சுக்கல, ஆனால் இப்போ உங்களை பற்றி விசாரிச்சுட்டு நான் ஆதாரத்தோடு தான் உங்களை பார்க்குறதுக்கு வந்திருக்கேன். தீபா வந்து உங்களை வந்து எவ்வளோ நம்பினா தெரியுமா, எப்போ பார்த்தாலும் அம்மு அம்முன்னு உங்களை பற்றியே தான் சொல்லிக்கிட்டு இருப்பா. அப்படிப்பட்ட தீபாவையே நீங்கள் வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்க. உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கேவலமாக இருக்குது ரம்யா, என் கண்ணுலேயே நீங்கள் முழிக்காதீங்க, உங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. என்னோட தீபாவையே நீங்கள் கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டீங்களே, கண்டிப்பாக உங்களை கொலை கூட பண்ணினா கூட தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தில் வெறித்தனமாக இருக்கிறாங்க. எப்படி ரம்யா உங்களால் மட்டும் இப்படி மாற முடிஞ்சிச்சு, நான் தான் தீபாவோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சு நீங்கள் அப்பயே ஒதுங்க வேண்டியதானே, ஆனால் நீங்கள் வந்து அதையும் மீறி கண்டிப்பாக என்னை அடையணும்னு இப்படி இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்க, இது எல்லாமே உங்கள் அப்பா சொல்லி போய் தான் எனக்கு வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கண்ணா பண்ணான்னு கேள்வி கேட்குறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா எந்த பதிலுமே சொல்ல முடியாமல் அப்படியே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க, கார்த்தி நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன், உங்கள் மேலே ஆசைப்பட்டிருந்தேன், ஆசைப்பட்டது என்ன அவ்வளோ பெரிய தப்பா, முத முத எனக்கு பார்த்த மாப்பிள்ளையே நீங்கள் தான், நான் தான் உங்களை முறைப்படி கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஆனால் என்னோட பேடு லக் எப்படியோ தீபா வந்து உங்களை கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆனால் அதையும் மீறி அந்த கடவுளை பார்த்து உங்களை கொண்டாந்து என்னோடய ஃபேக்ட்ரியிலே உங்களை வேலைக்கு வச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் உங்களை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. நான் முத முத உங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு மேரேஜ் ஆகலைன்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு சத்தியமாக தெரியாது உங்களுக்கு மேரேஜ் ஆனது. நான் முதல் டைம் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு கண்டிப்பாக மேரேஜ் ஆகிருந்துச்சுன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் அப்பயே விலகியிருப்பேன். ஆனால் அப்போதைக்கு எனக்கு எதுவுமே தெரியாது. அதனால தான் உங்களை வந்து ரொம்பவே லவ் பண்ண ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லை கார்த்தி, நான் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாலும் உங்களை வந்து அப்போதைக்கு பார்க்கல. அப்போ வந்து உங்களை ஒரு ஒர்க்கராக தான் பார்த்தேன். அப்படி தான் நான் காதலிச்சேன். அதனால தான் உங்களை வந்து அவ்வளோ சின்சியராக காதலிச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வந்து தீபாவோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சிச்சோ அப்பயுமே உங்களை வந்து எனக்கிட்ட வந்து விட்டு கொடுக்கறதுக்கு மனசே வரல. எப்படி கார்த்தி உங்களை வந்து என்னால் விட்டு கொடுக்க முடியும்? அது வந்து என்னோட தப்பு இல்லை. நீங்கள் வந்து தீபாவை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. எனக்கு முத முத பார்த்த மாப்பிள்ள வந்து நீங்கள் தான். அந்த டயத்தில் ஏதோ நான் தெரியாதனமாக உங்களை வேணான்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ அதை நினச்சி டெய்லி எப்படியெல்லாம் அழுதுகிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனால் அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது கார்த்தி அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, ரம்யா நீ சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. என்ன தான் இருந்தாலும் நான் தீபாவோட புருஷன்னு தெரிஞ்சு நீங்கள் என் மேலே ஆசைப்பட்டது ரொம்ப ரொம்ப தப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரம்யா கிட்ட சொல்கிறாங்க, என்னோட தீபாவே நீங்கள் கொல்ற அளவுக்கு துணிச்சிட்டீங்க, கண்டிப்பாக உங்களை வந்து சும்மாவே விடக்கூடாது. இப்போ நான் போலீஸுக்கு கால் பண்ணி உங்களை வந்து நான் பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு வந்து கால் பண்ண போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தம்பி நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க தம்பி, நான் எல்லா உண்மையுமே சொன்னதே, நீங்கள் வந்து தீபா வந்து நல்லா வச்சுக்கணும். ரம்யா கிட்ட வந்து எப்படியாவது தீபா வந்து நல்லபடியாக காப்பாற்றி தீபா வந்து நீங்கள் நல்லபடியாக வச்சுக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் தம்பி நான் வந்து உங்ககிட்ட எல்லாத்தையுமே சொன்னேன். ஆனால் என் பொண்ணை வந்து நீங்கள் போலீஸில் எல்லாம் பிடிச்சி கொடுத்துறாதீங்க, அதுக்கப்புறம் ரம்யாவோட வாழ்க்கையே ஸ்பாயிலாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, அப்பா எனக்காக நீங்கள் எதுக்குப்பா மன்னிப்பு கேட்குறீங்க? தப்பு பண்ணது நான் தான்ப்பா, எனக்காக நீங்கள் ஒன்றும் மன்னிப்பு கேட்க வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா பார்த்தீங்கன்னா, நீ வாய மூடுறி ரம்யா, உன்னால தான் போல பிரச்சனை வந்துச்சு, உன்னோட டைரி எல்லாத்தையுமே நான் படிச்சுட்டேன், நான் தான் அந்த கார்த்திக் தம்பிக்கிட்டே எல்லா விஷயத்தையுமே உன்னை பற்றி சொன்னேன், நீ வந்து அந்த தீபாவுக்கே துரோகம் பண்ண நினச்சிட்டு அதனால உன்னை வந்து சும்மாவே விடக்கூடாது, எனக்காக தம்பி இவளை வந்து மன்னிச்சிருங்க, ஏன்னா என்னோட கடைசி காலத்தில் வந்து எனக்குன்னு வாயில் தண்ணி ஊற்றுறதுக்கு கூட யாருமே இல்லை, என்னோட கடைசி காலத்தில் காப்பாற்றுறதுக்கே என்னோட மகன் மட்டுமாவது என் கூட இருக்கட்டும். ஆனால் இனிமேல் எந்த விதத்துலையும் இந்த ரம்யா வந்து கண்டிப்பாக தீபா வாழ்க்கையில் தலையிட மாட்டான், அதுக்கு நான் பொறுப்பு தம்பி, கூடிய சீக்கிரம் இந்த ரம்யாவுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையிலையும் தீபாவோட வாழ்க்கையிலையும் இந்த ரம்யா வந்து குறுக்கிட மாட்டா தம்பி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து கார்த்திகிட்ட வந்து கெஞ்சுறாங்க. தம்பி எனக்கு இருக்கிற கோவத்துக்கு ரம்யா வந்து இங்கேயே கொன்று போட்டலாம்னு தான் தோணுது, என்ன பண்ணுறது, நான் வந்து பெத்த மகளை போய்த்தே தம்பி, தப்பு பண்ணனாலும் அவளை வந்து ஏற்றுக்க வேண்டிய ஒரு கட்டாயமாக போய்த்து, அதனால் என்ன பண்ணுறது, எனக்கு கடைசி காலத்தில் வந்து யாருமே இல்லை தம்பி, அதனால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க தம்பி, அவளை வந்து நீங்கள் போலீஸ்ல எல்லாம் மாட்டி விட வேண்டாம் தம்பி, எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து ரொம்பவே கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்க கார்த்திகிட்ட. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, அங்கிள் உங்களோட நல்ல மனசுக்கு தான் உங்களோட பொண்ணை வந்து நான் மன்னிச்சு விடுறேன், கண்டிப்பாக இப்போயே நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன், ஏன்னா என்னோட தீபாவே இவங்க கொல்ல அளவுக்கு துணிஞ்சிட்டாங்க, ரம்யாவை பார்க்கும்பொழுது என் கையால் இவங்களை வந்து எங்கேயோ கொன்று போட்டு போயிடலாம்னு தான் தோணுது, என்ன பண்ணுறது, உங்களோட நல்ல மனசுக்காக தான் நான் மன்னிச்சு விடுறேன், இனியாவது உங்கள் பொண்ணு ரம்யாவை வந்து திருந்தி வாழ சொல்லுங்கள், என்னோட வாழ்க்கையிலேயோ இல்லை தீபாவோட வாழ்க்கையிலேயோ குறுக்கிட்டா கண்டிப்பாக உங்கள் பொண்ணை நீங்கள் உயிரோடையே பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து ரம்யாவோட அப்பா கிட்ட வந்து எச்சரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து செம்ம கோவத்துலேருந்து கிளம்பி நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க.
வீட்டுக்கு போன உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்குறாங்க, என்ன கார்த்திக் ரொம்ப டென்ஷனில் இருக்கீங்க, என்னாச்சு, எதுவும் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து நடந்த விஷயத்தை பூரா மீனாட்சி அண்ணிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அண்ணி, இந்த விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட மட்டும்தான் சொல்கிறேன், நீங்கள் தட்டு தவறி கூட தீபா கிட்ட வந்து சொல்லிடாதீங்க. ஏன்னா தீபா வந்து அவ ஃப்ரெண்டு அம்மு வந்து ரொம்பவே நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அம்மு வந்து இப்படி துரோகமான விஷயம் வந்து தீபாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக தீபா வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவாங்க. அண்ணி, நீங்கள் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து தீபா கிட்ட சொல்லிடாதீங்க. அந்த ரம்யா வந்து அவங்க அப்பாவுக்காக தான் நான் மன்னிச்சு விட்டுட்டு வந்திருக்கேன். அவங்க அப்பா வந்து அவ்வளோ தூரம் என்கிட்ட கெஞ்சினாங்க. இந்த விஷயத்தையெல்லாம் சொன்னதே ரம்யாவோட அப்பாவை தான் அண்ணி அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே அங்கே நடந்த விஷயத்தையெல்லாம் மீனாட்சி அண்ணிக்கிட்ட வந்து கார்த்தி வந்து தெளிவாக சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனாட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன கார்த்தி இப்படி சொல்கிறீங்க, இவ்வளோ பண்ண அந்த ரம்யா வந்து நீங்கள் சும்மா விட்டீங்க, அவளை கண்டிப்பாக அங்கேயே தர தரன்னு இழுத்து பிடிச்சி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் விட வேண்டியது தானே. நீங்கள் அந்த ரம்யா வந்து அப்படியே விட்டுட்டு வந்திருக்கக்கூடாது, கண்டிப்பாக உங்கள் கையாலேயே கொன்று போட்டிருந்தா கூட தப்பு இல்லை. ஏன்னா நம்ம தீபாவையே பழிவாங்குற அளவுக்கு அவ துணிஞ்சிட்டா பாருங்க, அதுவும் தீபாவையே கொல்ற அளவுக்கு துணிஞ்சிருக்கா பாருங்க. எனக்கு அந்த ரம்யா வந்து நம்ம வீட்டுக்கு வரும்போதே எனக்கும் மைதிலிக்கு நிறைய டைம் சந்தேகம் வந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து அந்த ரம்யா வந்து இப்படியெல்லாம் பண்ண போகிறாளா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த ரம்யா பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி இப்படி பண்ணியிருக்கா பாருங்க. ஆனால் எல்லாமே உங்களை அடையிறதுக்காக தான் அவள் பண்ணியிருக்கிறா, அவெல்லாம் பொண்ணே இல்லை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சியுமே அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் கார்த்தியும் பேசுகிறத எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா வந்து கேட்டுறாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, ஓ இவ்வளோ விஷயம் நடந்திருக்குதா, அப்போ அந்த ரம்யாவை பற்றி கார்த்திக்கு மீனாட்சியும் எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டாங்களா, சரி சரி இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது யாருக்கிட்டையாவது சொல்லணுமே, இல்லைன்னா என் மண்டையை வெடிச்சு போயிருமே அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவுமே வராங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி தீபா வராங்க, இப்போ இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே தீபா வந்த உடனே மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, என்ன நீ கார்த்திகிட்ட வந்து நல்லா பேசிக்கிட்டு இருந்தீங்க, நான் வந்த உடனே பேசுகிறதே நிப்பாட்டிட்டீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுவா தீபா, வேறு ஒன்றும் இல்லை தீபா, நீ வந்து கார்த்திக் வந்து ஒரு மோதிரம் மாட்டினில தீபா, அந்த மோதிரம் வந்து கார்த்திக் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு தான், அதை பற்றி தான் கார்த்திக் வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி பார்த்தீங்கன்னா விஷயத்தையே மாற்றிடுறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, கார்த்திக் சாருக்காக நான் தான் நீ மோதிரத்தை செலக்ட் பண்ணது, ஏன்னா என்னோட இனிஷியல் வந்து அவர் போட்டுக்கணும், அவரோட இனிஷியலை நான் போட்டுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மோதிரத்தை நான் செலக்ட் பண்ணது. அது கார்த்திக் சாருக்கு பிடிக்கும்னு நான் இவ்வளோ தூரம் கூட நினச்சி கூட பார்க்கலனே, ஆனால் நீங்கள் வந்து உங்கள் வாயினால் சொல்லும்பொழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அண்ணி அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. என்ன நீ மோதிரத்தை பற்றி நீங்கள் மட்டும்தான் சொல்கிறீங்க உங்கள் வாயினால், ஆனால் அதை சொல்கிறவங்க ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அவங்க மட்டும் அவங்க வாயினால் சொன்னாங்கன்னா எனக்கு அதுவும் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி தீபா வந்து சாடமடையாக ஒன்றா தான் சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி, அண்ணி எனக்கு தெரியும் அண்ணி, இந்த மோதிரம் வந்து ரொம்பவே க்யூட்டாக இருக்குது அண்ணி, அதை நான் சொல்கிறத விட நீங்கள் சொன்னால் தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, அதை நினச்சிக்கிட்டு தான் அண்ணி நான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தியும் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துக்கிட்டு இருக்க ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவப்படுறாங்க. அந்த ரம்யா இல்லாதனால எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறீங்களா, இருங்க இருங்க, உங்கள் சந்தோஷம் வந்து எவ்வளோ நாளைக்குன்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ரொம்பவே கிரிமினலாக வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுறாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனில் இருக்காங்க. சே, அப்பா மட்டும் இந்த டைரி எடுத்து பார்க்கலனா கார்த்திக் வந்து கண்டிப்பாக நம்மளை பற்றி எந்த விஷயமே தெரிஞ்சிருக்காது, அப்பானால தான் எல்லாமே நாசமாக போச்சு, இனிமேல் நம்ம கார்த்திக் வீட்டுக்குள்ளேயும் கண்டிப்பாக போக முடியாது, இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மனசாட்சி வந்து வரும். அப்போ மனசாட்சி வந்து கேட்கும், என்ன ரம்யா உன்னை பற்றி எல்லாத்தையுமே கார்த்திக் வந்து தெரிஞ்சுக்கிட்டான்னு ஃபீல் பண்ணிக்கிட்டியா, இப்போ எப்படி நீ கார்த்திக் வீட்டுக்குள்ளே போகிறதுங்கிறது தானே, அதை பற்றி தானே நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மனசாட்சி வந்து கேட்கும். அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, ஆமாம் நான் அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி கார்த்தி தான் உன்னை பற்றி எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டான்ல, இப்போ கார்த்தி வந்து நீ கல்யாணம் பண்ண போறியா இல்லை தீபா கிட்டே விட்டுற போறியா? அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வந்து என்ன தான் தடுத்தாலும் சரி, எங்கள் அப்பா என்ன சொன்னாலும் சரி, கண்டிப்பாக கார்த்திகை வந்து என்கிட்ட வந்து பிரிக்கவே முடியாது. நான் கல்யாணம் பண்ண போகிறது அந்த கார்த்தியா தான். அதுக்காக தீபா வந்து கண்டிப்பாக நான் கொல்லாமல் விட மாட்டேன். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் கார்த்திக்காக. உனக்கே தான் தெரியும்ல நான் கார்த்திக் மேலே எவ்வளோ பைத்தியமாக இருக்கிறேன்னு. அப்படிப்பட்ட நான் எப்படி வந்து கார்த்திக் வந்து தீபாவுக்கு வந்து விட்டு கொடுக்க முடியும்? அதெல்லாம் எந்த காலத்துலையுமே விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க மனசாட்சிக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து யோசிப்பாங்க, யோசிக்கிட்டு இருக்கா, ஒருவேளை வந்து கார்த்திகை நினச்சி நினச்சி ரொம்பவே பைத்தியமாயிட்டாலோ, எனக்கு என்னவே ரொம்பவே பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வந்து ரம்யா வந்து கூப்பிடுவாங்க, என்னம்மா ரம்யா பண்ணுறேன்னா தூங்காமல் என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்லுவாங்க, அப்பா தூங்க தான்ப்பா போகிறேன், கம்பெனி வேலையாக கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்ப்பா, அதுக்கப்புறமா தூங்குவோம்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அவங்க அப்பா கிட்ட. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா வந்து யோசிப்பாங்க, இப்போ வந்து நம்ம கிட்ட நிறையாவே போய் சொல்லிக்கிட்டு இருக்கா, இப்படியே விட்டுட்டோம்னா இவ வந்து கண்டிப்பாக பைத்தியம் ஆயிடுவா கார்த்தியை நினச்சி நினச்சி. இப்போ தீபா வந்து ஏதாச்சும் பண்ணுறதுக்குள்ளே கண்டிப்பாக அந்த ரம்யாவுக்கு மொத்தம் ஒரு கல்யாணத்தை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் தீபாவுக்கும் நடக்க வேண்டிய கல்யாணம் பார்த்தீங்கன்னா ஏற்பாடெல்லாம் ரொம்ப கிராண்டாக நடந்துக்கிட்டு இருக்கும். மீனாட்சி மைதிலியும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா தீபா கையில் வந்து மெஹந்தி எல்லாம் போட்டுவிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க மீனாட்சி கிட்ட, என்ன நீ அம்மு வந்து வரேன்னு சொன்னாலே அம்மு வந்து காணுமே, நேற்று வந்தால் தான் அம்மு இன்னைக்கு என்ன ஆளையே காணுமே, எப்படியும் ஒரு நாளைக்கு 2 டைமாவது இந்த வீட்டுக்கு வந்துடும்ல, ஏன் இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி தீபா பார்த்தீங்கன்னா மீனாட்சி அண்ணிக்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, தீபா கண்டிப்பாக அந்த ரம்யா பற்றி பேசுகிறத நீ முதல் நிப்பாட்டு, அந்த ரம்யா வந்தால் என்ன வரலன்னா உனக்கு என்ன, ஏன்னே அம்முவை பற்றி சொன்னால் நீங்கள் வந்து கோவப்படுறீங்க, அம்முவுக்கும் உங்களுக்கும் அப்படி என்ன தான் பிரச்சனை, அம்முவை பற்றி சொன்னாலே உங்களுக்கு வந்து ரொம்பவே கோவம் வருது அப்படின்னு கேட்குறாங்க தீபா. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, தீபா நான் சொல்கிறேன்னு கோச்சிக்காத, உன்னோட ஃப்ரெண்டு அம்முவை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே மாட்டேங்குது, உன் ஃப்ரெண்டு அம்முவோட நடவடிக்கையுமே கொஞ்சம் கூட சரியில்லை, ஏன்னா கார்த்திக்குமே நிறையா டைம் அம்முவை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அதனால தான் தீபா அது சொல்கிறேன், அவகிட்ட பழக்கவழக்கத்தையே கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்க. தீபா பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு ரம்யாவுக்கு நடந்த பிரச்சனை தெரியாமல் பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு கால் பண்ணி, என்னடி அம்மு இன்னைக்கு வரவே இல்லை, நீ மொதல் சீக்கிரம் வாடி வீட்டுக்கு கிளம்பி அப்படின்னு ரம்யா வந்து தீபா வந்து கூப்பிடுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, அப்போனா கார்த்திக் வந்து நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ண விஷயம் வந்து தீபாவுக்கு தெரியாது போருக்கு, தீபாவுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நம்மளை வந்து கூப்பிட்டுருக்க மாட்டா, நம்ம மேலே கோவப்பட்டுருப்பா. அப்போ ஒருவேளை கார்த்திக் வந்து தீபா கிட்ட வந்து இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லலையோ, இதுவும் நமக்கு ஒரு நல்ல சான்ஸ் தான் கண்டிப்பாக தீபா வீட்டுக்கு போகிறதுக்கு. ஆனால் இப்போ தீபா வீட்டுக்கு போகலாமா இல்லை போக முடியாதா? ஏன்னா கார்த்திக் ரொம்பவே மோசமாக வந்து பேசிட்டு போயிருக்காங்க. ஏன்னா அப்பாவுக்கு வேறு அந்த விஷயம் வந்து தெரிஞ்சு போயிட்டு. ஆனால் ஒருவேளை கார்த்திக் வந்து மீனாட்சிக்கிட்டே இல்லை மைதிலிக்கிட்டே இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தா சேச்சே அதுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு சான்ஸே இல்லை. கார்த்திக் கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து யாருக்கிட்டையுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே. இந்த தீபா வேறு நமக்கு கால் பண்ணி